So welcome back to channel. So இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா KJVM gaming கூட ரம்பிள் கிளப் தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபன்னான கேம். ஸோ இன்னைக்கு எல்லாரும் பார்த்து சிரிக்க போறீங்க. ஸோ வீடியோ பொறுத்த முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ரேஞ்ச் போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் இதே மாதிரி நாங்கள் இன்னும் நிறைய கொலாபரேஷன் வீடியோ எடுத்து போட முடியும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஏ லாவா லாவா.
ஆமா ப்ரோ, லாவா அவ்வளவு தூரம் போடுங்க கீழே. அது மாட்டாம தப்பிக்கணும். முக்கியமா ஓட்ட மாட்டாம நான் தப்பிக்கணும். ஐயோ ஐயோ காப்பாத்து.
எங்கடா இருக்க?
ஐயோ வந்துட்டாரு.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
ப்ரோ ப்ரோ விட்டுரு ப்ரோ, சொன்ன கேளு ப்ரோ. ப்ரோ வேணாம் போடு.
வாடா என் மச்சி வாழக்கா பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சி போட போறோம் பஜ்ஜி.
அடி போடு. ஐயோ என்னங்க இப்படி அடிச்சாரு? ஓங்கி அடிச்சா 1 டன் வெயிட்டா
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா.
அப்படின்ற மாதிரி அடிக்கிறாரு. ப்ரோ ப்ரோ துரத்தி துரத்தி அடிக்காத ப்ரோ, வேணாம் ப்ரோ, விட்டுரு ப்ரோ, விட்டுரு ப்ரோ, விட்டுரு ப்ரோ, வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ, விடு ப்ரோ, ப்ரோ அடிக்காத ப்ரோ, நான் ஓடிடுறேன் ப்ரோ, எனக்கு தெரியாது ப்ரோ, நான் ஓடுறேன் ப்ரோ, ப்ரோ ப்ரோ என்ன விட்டுரு ப்ரோ. ஐயோ அடிச்சு பறக்குறாரு ப்ரோ. ப்ரோ விட்டுரு, அப்புறம் நான் அடிச்சிருவேன். அடிச்சிட்டேன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓ சிக்கன் சில்லி அப்படியே நீ
போடு போடு இது ப்ரோ, வா ப்ரோ போடு. ஐயோ வேஸ்டா போச்சு, வேஸ்டா போச்சு. போடு. ஐயோ என்ன இப்படி அடிக்கிறாரு?
சாவுடா.
போடு
ஐயோ மயக்கம் வருது,
மயக்கமா.
போடு போடு.
மயக்கம் வருது.
ஐயோ ஐயோ வந்துட்டாரு. ஐயோ bro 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 விட்டுரு ப்ரோ, விட்டுரு ப்ரோ. ஐயோ இந்த கேம் ஆனா அது நல்லா இருக்கியா? ஐயோ அடிக்கிறாரு அடிக்கிறாரு அடிக்கிறாரு. ப்ரோ ப்ரோ விட்டுரு ப்ரோ, விட்டுரு ப்ரோ, விட்டுரு ப்ரோ, நான் ஓடிடுறேன் ப்ரோ, நான் ஓடிடுறேன் ப்ரோ. ப்ரோ என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க ப்ரோ, என்னை விட்டுருங்க ப்ரோ. ஆனா ப்ரோ
முடிஞ்சா தொட சொல்றா டேய், முடிஞ்சா கைய வைடா டேய். கையா
போடு, கைய வச்சுட்டேன். எப்படி
ப்ரோ தப்பு ப்ரோ,
அது தப்பா?
தப்பு ப்ரோ, தப்பு.
ஐயோ அப்படி இல்லையா?
நோ, தப்பாக்குதுண்ணா.
டேய், அப்படி இல்லடா.
இன்னைக்கு டிசம்பர் 31 இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ப்ரோ கூட ஆனா ஜாலியா ஃபன் பண்றோம். ஐயோ ப்ரோ இது என்ன பலூன் வச்சுட்டு இறங்குறான்?
வேற வினோத்திங்க.
நான் பேராசூட்னு நினைச்சேன். பலூன். ஐயோ வராரே வராரே வராரே. ப்ரோ ப்ரோ வேணாம் ப்ரோ. போடு.
போடு, அவ்வளவுதான், வாங்கிட்டாரு.
ஐயோ அடிக்கிறானே.
போடு, தப்பிச்சது தப்பிச்சது. எஸ்டிடி வந்துட்டாரு. ஓடிரு ஓடிரு சிட்டி, வேணாம் சிட்டி, ஓடிரு ஓடிரு. போடு, வாயா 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 வாயா. பதக்கு. ஐயோ வேஸ்டா போச்சே. ஐடியா அவனை சும்மா விட மாட்டேங்க. வாயா வாயா, போடு. ஐயோ ப்ரோ ப்ரோ வேணாம் ப்ரோ, என்ன கேளு ப்ரோ. போடு போடு ப்ரோ, வேணாம் ப்ரோ, சொன்னா கேளு ப்ரோ.
ப்ரோ ப்ரோ வேணாம் ப்ரோ.
நீ என்கிட்ட வராதயா. ஆஹா, என்ன துரத்திட்டு வராதே, வேணா சொல்லுங்க. போடு. ஐயோ தப்பிச்சிட்டாரு தப்பிச்சிட்டாரு தப்பிச்சிட்டாரு.
No no no
போடு, அடி, சரியான அடி. போடு போடு. ஐயோ ப்ரோ ப்ரோ வேணாம் ப்ரோ. போடு. ஐயோ தப்பிச்சிட்டாரே. ஐயோ ப்ரோ வேணாம் ப்ரோ, சொன்னா கேளு ப்ரோ. நான் நடிக்கிறேன், நீ நடிக்கிறது. மெயின்டைன் டிஸ்டன்ஸ், புரியுதா? ஐயோ ஐயோ போடு, அவ்வளவுதான், காலி.
ப்ரோ தப்பு ப்ரோ, தப்பு ப்ரோ. நீ பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு.
தப்பா? என்ன பண்ண? நான் என்ன பண்ண? யோ நான் கரெக்டா தானே அடிச்சேன்.
தப்பு தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு.
என்னையா தப்பு?
தப்பு ப்ரோ நீ பண்றது.
சரி விடுங்க விடுங்க, இந்த வாட்டி நான் தோத்துடுறேன், விடுங்க. ஐயோ இந்த மேப்பே போட்டு தொலைஞ்சிட்டேனே.
ம்,
ஆடா பாவி, I hate my mind.
ம். குப்பை தொட்டி மைண்ட தூக்கி குப்பை தொட்டியில போடு.
அதான் லாசிங் ஆர் ஆஃப் 2025.
ம். வேற கிராபிக்ஸ் கம்மியா இருக்குல்ல எப்படி?
472 MB தானே இந்த கேம். எவ்வளோ MB? செம கேம் போறோம். நல்லா இது ஃபன்னா இருக்கு, இது கியூட்டாவும் இருக்கு கேம் பார்க்க. இன்னைக்கு மாட்டினாண்டா என் கையில, மாறிட்டேன்டா.
ம். எங்கடா போன? அஜிச்சோ ஐயோ.
போடு போடு போடு. வா, எங்கேயா இருக்க?
அன்னத்துல மிதக்கிறேன், மேகத்துல பறக்குறேன்.
பறக்குறியா?
வாடாடி இப்போ வாடாடி, வாடாடி இப்போ வாடாடி.
போடு. என்னை யாரு நினைச்சேன்? ஐயோ மாறிட்டேனே மாறிட்டேனே. போடு போடு போடு
ப்ரோ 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 தப்பு ப்ரோ, தப்பு ப்ரோ, தப்பு ப்ரோ, தப்பு ப்ரோ.
போடு. என்ன அச்சில, என்ன அச்சில. ஐயோ என்ன அடிக்கிறீல இப்ப, என்ன இப்ப அடிக்கிறீல? அதுக்குதான் பதிலா இதை குடுக்குறேன். அவ்வளவுதான். ஐயோ அதாதே ப்ரோ சொன்னா கேளு, அடிக்காத, விட்டுரு. போடு. ஐயோ தப்பிச்சிட்டாரே. போடு போடு.
Bro bro bro.
ஐயோ
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கன்னி வெடி வைக்கிறாங்களே.
ஐயோ ஐயோ ப்ரோ, கரெக்டா நான் வந்த நேரத்துல அது புடிச்சிட்டு விழுந்துட்டு ப்ரோ அந்த தர.
ஆமா ஆமா. ஆக்சுவலா என்ன தெரியுமா? நீ விழுகும் போது நான் உன் மண்டை மேல ஏறி வந்துட்டேன்.
ஓகே, சிங்கம் களை இறங்கிருச்சே அப்படிங்கிற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் கீழே இறங்க போறோம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
கேப்டன் கீழே இறங்குங்க கேப்டன்.
இப்ப ஒண்ணு பறக்கும் கைஸ்.
அடிச்சான்.
புஜிக்கு
ஐயோ பயமா இருக்கே.
அடிச்சிட்டான்டா, வேகமா அடிச்சிட்டான்டா. ஐயா ஐயா, எங்க போய் விழுகிறேன்டா நானு, எங்க போய் விழுகிறேன்?
ஐயோ என்ன ப்ரோ பால்ல வந்து என்ன, பால வந்து என்ன அடிக்குது?
ஏய் என்னடா இடம் இது?
பால்ல வந்து என்ன அடிக்குது ப்ரோ?
எது பாலையாவா? அவர் எதுக்கு இங்க வந்தாரு?
பால் இல்ல ப்ரோ, பால் வந்து என்ன அடிக்குது ப்ரோ? பாலையா இல்ல ப்ரோ.
ப்ரோ பாலையா ஏன் ப்ரோ இங்க வந்தாரு?
ப்ரோ பால் வந்து என்ன அடிக்குது ப்ரோ? ஏதோ ஒரு பால் மாதிரி வந்து என்ன அடிக்குது ப்ரோ.
என்னையும் தான் அடிக்குது.
எங்க ப்ரோ இருக்க?
என்ன கைஸ் பண்றது?
எங்க இருக்க?
நானும் எங்க இருக்கேன்னு தெரியல. ஏய் இரு, இந்த பால் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏய் ஆமா எடுக்க முடியுது.
எடுக்க முடியுதா?
ஆமா பால் எடுக்க முடியுது.
எங்க இருக்க நீ? இங்க இருக்க.
நீ எங்க இருக்க?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
போடு, மாட்டினாண்டா.
எதுக்குடா ஒரு தாயில்லா புள்ளைய போட்டு இப்படி துவைச்ச? என்ன சிங்கம்னு சொன்னா அடிக்காம?
ப்ரோ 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 தப்பு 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 தப்பு
காலி கேஜவிஎம். ஒரே அடிதான் காலி.
ப்ரோ. இதுலயா புது மப்பு அதே.
ஏய் வேற மேப் போடலாம். அடுத்த மேட்ச் வேற மேப் போடலாம்.
ம்
ஓகே இப்ப பாரு, எனக்கு அடிக்கிற அடியில அந்த ஸ்கில் எங்க இருக்குன்னு உனக்கு நான் சொல்லட்டா? வேணா ப்ரோ. ப்ரோ ப்ரோ மறுபடியும் போயிட்டாரு, விளங்கிடும். ஏன் டிஸ்கனெக்ட் ஆகுதான்னு தெரியலையே. எங்க போனாரு? இங்கதானே இருந்தாரு ப்ரோ. போயிட்டாருங்க, போயிட்டாரு. எங்க வர காணும். போடு. ஐயோ எப்படிங்க பறந்து பறந்து அடிக்கிறாரு ப்ரோ. ஏன் ப்ரோ போயிட்டே இருக்கீங்க?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏன் ப்ரோ போயிட்டே இருக்கீங்க?
இல்ல வெளியே ஏன் போயிட்டே இருக்குன்னு தெரியல, திடீர் திடீர்னு கட் ஆகுது.
ஓகே. யோ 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 என்னைய அப்படி பறக்க விடுது? ஐயோ ப்ரோ ப்ரோ ப்ரோ, அட பாவிங்களா ப்ரோ, எப்படி ப்ரோ?
ஏ சூப்பர்யா. ஏய், ஒரே ஷாட்டு தான் படிச்சு பறந்துட்டேன்.
எப்படி குமார் அடிச்ச பத்தியா?
ஒரே ஷாட்டு தான் ப்ரோ அடிச்சேன். இது நல்லா இருக்கு, அப்படியே போடு. இங்க பாருங்க, இப்ப அவர் பாலை கொண்டு போய் அவரை அடிச்சு துரத்தணும் இன்னைக்கு. இப்ப பாரு ப்ரோ, என் ஆட்டத்தை மட்டும்.
இருடா வரேன்.
வந்துட்டேயா, வாயா போ. எங்கயா இருக்க? Where is KJVM? VM என்னாச்சு?
ஏ
ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ரெண்டு பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இதே மாதிரி இன்னும் நிறைய கொலாபரேஷன் வீடியோ நீங்க பார்க்க முடியும். ஸோ மறக்காம ரெண்டு பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கும் வரை யாதொரு உங்களிடம் இருப்பது நான் உங்கள் ஷக்கீன் மற்றும் உங்கள் KJVM. Bye guys, bye bye.